வெண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறதால ஞாபக சக்தி அதிகரிக்கும், ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நம்ம எல்லோருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? வெண்டைக்காய் உங்களுடைய சருமத்தை மாசு மறுவற்றதா சுத்தமாக வச்சிருக்க உதவும். இவ்வளவு நன்மை கொண்ட வெண்டைக்காயை வச்சு எப்படி ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெண்டைக்காயில் ஆன்டி பாக்டீரியல் தன்மை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதனால் இது முகப்பருக்களை சருமத்தில் உண்டாக்கும் பாக்டீரியாக்களோடு போராடி பருக்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் பருக்கள் ஏற்படாமல் பார்த்துக்குது. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வழுவழுப்பு தன்மை உங்களுடைய சருமத்துக்கு தேவையான மாய்ஸ்சரைசரையும் கொடுக்குது. மேலும் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை க்ளீன் பண்ணி உங்களுக்கு புத்துணர்ச்சியும் இளமை ததும்பும் சருமத்தையும் கொடுக்குது. வெண்டைக்காய் ஒரு கிளீன்சராக கூட நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம கிளென்சிங் மில்க் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா ஃபேஸை. ஸோ அந்த மாதிரி கூட இதை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் ஃபேஸ் பேக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, வெண்டைக்காய் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க, தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ இப்போ வந்து நாலஞ்சு அந்த வெண்டைக்காயை எடுத்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. அதோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீக்கிடுங்க. வெட்டி வச்ச வெண்டைக்காயை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேண்டாம். அரைச்ச இந்த வெண்டைக்காயை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு தயிரை சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண்டைக்காய் ஃபேஸ் பேக்கு இப்போ தயாராகிடுச்சு. உங்களோட ஃபேஸில் அழகாக போட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் கழுத்து, முகம், இந்த காது பக்கம் எங்கே எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிங்க. தேவைப்பட்ட உங்களுடைய கை காலில் கூட நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்களேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க, வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த ஃபேஸ் பேக் அதிக பொருட்கள் நம்ம சேர்த்துக்கவே இல்லை பாருங்களேன். வெண்டைக்காயும் தயிர் மட்டும் தானே சேர்த்துருக்கோம். ஏன் தயிர் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிரில் அதிக அளவில் விட்டமின் பி மற்றும் கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இதனால் இது சூரிய கதிர்வீச்சுகளை உண்டாக்கக்கூடிய சன் டேனை வந்து சரி பண்ணுது, சருமத்தை பளபளப்பாகவும் வச்சுக்குது. வெண்டைக்காயும் தயிரும் சேர்ந்த காம்பினேஷன் முகத்துக்கு நல்லது. உங்களுடைய முகம், உங்களுடைய கழுத்து பகுதிகள், காது பகுதிகள், அதை உங்களோட பாடியில் எங்கே நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முகத்துக்கு ரொம்பவுமே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.